அன்புடையீர் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளன்று விநாயகரின் பிறந்த நாளாக விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடி வருகின்றோம். இது இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகையாக கருதப்படுகிறது. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் குழந்தையாக விநாயகர் அவதரிக்கின்றார். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகின்றன. இந்த நாளை நாம் ராம்ஜி டிரஸ்டில் வெகு சிறப்பாக கொண்டாடுவதை இந்த காணொளி மூலம் காண இருக்கின்றோம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் ஜெயமங்கலம் கிராமத்தில் வசித்து வரும் காவியா என்ற பெண் மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரியில் பிஎஸ்சி நர்சிங் படித்து வருகின்றார். இவர் அவ்வப்பொழுது ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் வந்திருந்து பயனாளிகளுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிப்பதுடன் வாழ்வியலை பற்றியும் உவமையோடு எடுத்துரைப்பது இவருடைய வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நாளில் காவியாவும் காவியா மற்றும் அவருடைய குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தியை சிறப்பித்தது எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தின. நாம் முன்னதாகவே நம் இஷ்ட தெய்வம் விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை மற்றும் சுண்டல் ஆகியவற்றை செய்து வைத்திருந்தோம். அதை படைத்து விநாயகரை ஆராதனை செய்து வணங்கி வருவதை இந்த காணொளியில் இப்பொழுது காண்கின்றீர்கள்.
வினைகளை தீர்க்கவல்ல நம் விநாயகப் பெருமானிடம் கேட்பதை கேட்டவாறு அப்படியே கொடுக்க வல்லவர். நாமும் ராம்ஜி டிரஸ்டை ஆவணப்படுத்துவதற்காக இடத்தை விரிவுபடுத்தி கொடுக்கும்படி விநாயகரிடம் வேண்டிக் கொண்டோம். நீங்களும் ராம்ஜி TRUST விரிவடைந்து ஆதரவற்ற மற்றும் ஆதரவு குறைந்த மாற்றுத்திறனாளர்கள் தன்னுடைய ஆயுள் காலத்தை மகிழ்ச்சியாக கழிப்பதற்கு தங்கு இடமாக அமையப்பெறும்படி நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டுதல் முடிவடைந்தவுடன் விநாயகருக்கு படையலாக படைத்திருந்த சுண்டல் மற்றும் கொழுக்கட்டையை எடுத்து அனைவருக்கும் பிரசாதமாக பரிமாறப்பட்டன. அனைவரும் பிரசாதத்தை சாப்பிட்டு ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டு மகிழ்ச்சியுடன் இருப்பதை இந்த காணொளியில் நம்மால் காண முடிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்துக்களுக்கு முக்கியமான இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை நாம் இங்கு ராம்ஜி டிரஸ்டில் கொண்டாட வேண்டும் என்று கொண்டாடுவதற்கு வலிமையை கொடுக்கும்படியும் அநேகர் வந்து கலந்து கொண்டு பிரசாதத்தை உட்கொள்ள வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுங்கள். தானே விருப்பப்பட்டு வந்து விஜயலட்சுமி வெங்கடபூபதி அவர்கள் விநாயகருக்கு படையலுக்காக செய்த கொழுக்கட்டையை அனைவருக்கும் பரிமாறுவதை காண்கின்றோம். ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கிராமம் கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ளது. இங்கு முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர்கள், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மயோபதியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆயில் மசாஜ், பிசியோதெரபி, பாத அழுத்த சிகிச்சை, யோகா, பிராணாயாமம் மற்றும் மாற்று முறை பயிற்சிகள் மூலம் தீர்வு காணப்படுகிறது. நன்றி.